வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம T N P S C group four மற்றும் group two two A புதிய பாடத்திட்டத்தின்படி தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வுக்கு தேவையான தமிழ் இலக்கியம் பகுதியில் திருக்குறள் பகுதியில் பதினெட்டாவது அதிகாரமான நட்பாராய்தல் வந்து பார்க்க போகிறோம். நண்பர்களே, இது தமிழ் தகுதி தேர்வுக்கு மட்டுமல்ல, பொது அறிவு தாளுக்கும் இது பயன்படும். நட்பு ஆராய்தல் அதிகாரம் வந்து பொருட்பாலில் அமைச்சியல் பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. நட்பு ஆராய்தல் அப்படின்னா நண்பர்களே, நட்பை ஏற்படுத்தி கொள்வதற்கு முன்னாடி நம்ம எப்படி ஆராய்ந்து நட்பை ஏற்படுத்தி கொள்வது, அதற்கப்புறம் நட்பை ஏற்படுத்தி கொண்ட பிறகு நாம் வந்து அவர்களை வந்து எப்படி டெஸ்ட் பண்ணி நட்பை வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இந்த அதிகாரம் விளக்குகிறது. இப்போது முதல் குறளை பார்ப்போம். நாடாது நட்டலின் கேடில்லை, நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கு. நாடாது நட்டலின் கேடில்லை, நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கு. சொற்பொருளை பார்ப்போம். நாடாதுன்னா ஆராயாது என்று பொருள். நட்டல்னா நட்பு கொள்ளல், கேடுன்னா துன்பம், வீடுன்னா விடுதலை என்று அர்த்தம். நாடாது நட்டலின் கேடில்லை அப்படின்னா ஆராயாமல் நட்பு கொள்வதை விட பெரிய கேடு எதுவும் இல்லை. ஏன்னா நட்பு கொண்ட பின் நட்பு ஆள்பவருக்கு அது வந்து விடுதல் என்பது கூடாத காரியம். நட்ட பின் வீடில்லை நட்பாள்பவருக்கு. நட்பை வந்து அதிகமாக நேசிக்கிறவங்களுக்கு அவர் வந்து ஒருத்தர் மேல் நட்பு வச்சுட்டாருன்னா அந்த நட்பை விடுறது என்பது வந்து பெரிய காரியமாக இருக்கும். அதனால தான் வள்ளுவர் சொல்கிறாரு, ஆராய்ந்து நட்பு கொள்ளுங்க. அப்படி ஆராயாமல் நட்பு கொண்டுட்டீங்கன்னா அதை விட பெரிய கேடு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா நட்பு கொண்ட நண்பர் வந்து நேர்மையற்றவராக இருந்தால் அவரால் வந்து நமக்கு அதிக துன்பங்கள் வரும். அதனால தான் வள்ளுவர் சொல்கிறாரு, ஆராயாமல் வந்து நட்பு கொள்ளாதீங்க அப்படிங்கிறாரு. தெளிவுரையை படிக்கிற நண்பர்களே, நட்பை விரும்புபவருக்கு ஒருவரோடு நட்பு கொண்ட பின் அதனை விடுதல் என்பது இயலாததாகும். அதனால் ஆராயாமல் நட்பு கொள்வதை விட பெரிய கேடு எதுவும் இல்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. இப்போ இந்த குறள் வந்து எப்படி கேள்வி கேட்பாங்கன்னு பார்த்துருவோம். கேள்வி படிக்கிறேன். எதனின் கேடில்லை நட்பாள்பவருக்கு, அதாவது எதனை விட கேடில்லை நட்பை நேசிப்பவருக்கு. எதனை விடனா நாடாது நட்டலின், அதாவது ஆராயாது நட்பு கொள்வதை விட அப்படின்னு அர்த்தம். நட்டலின் நண்பர்களே நட்பு கொள் கொள்ளலின், அதாவது நட்பு கொள்வதை விட என்று பொருள். இரண்டாவது குறள், ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தாம் சாம் துயரம் தரும். ஆய்ந்து ஆய்ந்து நண்பர்களே ஆராய்ந்து ஆராய்ந்து என்று பொருள். கொள்ளாதான்னா ஏற்படுத்தி கொள்ளாதவன், கேண்மைன்னா நட்பு, கடைமுறைனா கடைசியில், தாம் சாம்னா தான்னா தான், சாம்னா சாவதற்கு ஏதுவாக அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு குறளை படிக்கும்போது அதற்கான பொருளுரை வந்து தெரிஞ்சிருக்கும். நான் வந்து தெளிவுரை படிக்கிறேன். நன்கு ஆராய்ந்து ஏற்படுத்தி கொள்ளாதவனுடைய நட்பு இறுதியில் தான் சாவதற்கேற்ற துயரம் தரும். நம்ம முதல் குறளையே பார்த்துட்டா வள்ளுவர் சொல்லிட்டாரு. இந்த குறளுக்கான எக்ஸாம்பிள் வந்து தினமும் நம்ம நியூஸ் பேப்பர் பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். இப்போது கேள்வி பார்ப்போம். தான் சாம் துயரம் தருவது எது? தான் சாம்னா சாவதற்கு ஏதுவாகி அப்படின்னு அர்த்தம். எது அப்படின்னா ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை, அதாவது ஆராய்ந்து ஆராய்ந்து கொள்ளாதவனுடைய நட்பு வந்து அவன் சாவதற்கேற்ற துயரம் தரும்.
மூன்றாவது குறளில் நட்பை வந்து எப்படி நம்ம அறிந்து அதை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பார்ப்போம். குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அறிந்து யாக்க நட்பு. குணன் அப்படின்னா குணம் என்று பொருள், குடிமை அப்படின்னா பிறந்த குடியின் தன்மை என்று பொருள். சரிங்களா? குன்றா அப்படின்னா குறைவில்லாத, இனன் அப்படின்னா இனம் என்று பொருள், அதாவது சுற்றம், யாக்கன செய்க என்ற அர்த்தம். சரிங்களா? இப்போ வந்து நான் தெளிவுரை படிக்கிறேன். ஒருவருடைய குணத்தையும் பிறந்த குடியின் தன்மையையும் குற்றங்குறைகளையும் குறைவற்ற சுற்றத்தையும் அறிந்து ஆராய்ந்து நட்பு செய்ய வேண்டும். இப்படி தான் வந்து நட்பை வந்து நம்ம உருவாக்கணும் அப்படின்னு வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. எக்ஸாமில் இந்த குறள் வந்து இப்படி கேள்வி கேட்கலாம். எவையெல்லாம் அறிந்து நட்பு செய்ய வேண்டும் என்று கேள்வி கேட்கப்படலாம். எவையெல்லாம்னு பார்த்தோம்னா குணம், குடிமை, குற்றம், குன்றாயினம். நண்பர்களே, கேள்வி கேட்டு ஆப்ஷனில் வந்து இந்த நான்கு ஆப்ஷன்களும் கொடுக்கலாம். நண்பர்களே, வார்த்தைகள் வந்து வெவ்வேறு வார்த்தைகள் வந்து மாற்றி மாற்றி கொடுக்கப்படலாம். இந்த நான்கு வார்த்தையை வந்து நன்றாக பார்த்துக்குங்க. இப்போ நான்காவது குறள் பார்ப்போம். போன குறளை நண்பர்களே எப்படி நட்பை உருவாக்க வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருந்தார். இந்த குறளை வந்து யாரை வந்து நட்பாக நம்ம ஏற்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறளை படிக்கிறேன். குடி பிறந்து தன்கண் பழிநாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. குடி பிறந்து தன்கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. சொற்பொருளை பார்ப்போம். குடி பிறந்துன்னா உயர்ந்த குடியில் பிறந்து அப்படின்னு நண்பர்களே, அவர் வந்து நல்ல பெயர் வாங்கியிருக்க வேண்டும் நண்பர்களே. அவர் நல்ல பெயர் வாங்கியிருந்தா தான் இவர் வந்து நல்லவர், இவர் குடும்பமும் நல்ல குடும்பமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்ததாக தன்கண் அப்படின்னா தன் இடத்தில் என்று பொருள். நாணம்னா வெட்கம், பயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். கொள்ளல் அப்படின்னா ஏற்படுத்தி கொள்ளல். இப்போ நான் தெளிவுரை படிக்கிறேன். உயர்குடியில் பிறந்து தன் மீது எந்த ஒரு பழியும் ஏற்பட்டு விடக்கூடாது என்று பழி பாவங்களுக்கு அஞ்சி நடக்கிறவனை பொருட்களை கொடுத்தாவது நட்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது வந்து நல்ல பையன் நல்ல பொண்ணுன்னு பேர் வாங்கியிருக்கணும். அதே நேரத்தில் வந்து ஒரு தப்பு செய்யறதுக்கு வந்து பயப்படணும். இந்த தப்பு செய்யக்கூடாது, இந்த தப்பு செஞ்சால் நம்ம பேர் கெட்டு போயிடும், நம்ம குடும்பத்து பேர் கெட்டு கெட்டு போயிடும் அப்படின்னு வந்து பயப்பட்டு யார் இருக்கிறாங்களோ அவங்கள தான் வந்து நட்பாக ஏற்படுத்தி கொள்ளணும்னு வள்ளுவர் கூறுகிறார். இப்போ இந்த குறள் வந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னு பார்ப்போம். யாருடைய நட்பை கொடுத்தும் கொள்ளல் வேண்டும் என்று கேட்கப்படலாம். யாருடைய நட்பை என்றால் குடி பிறந்து தன் கண் பழி நாணுவானுடைய நட்பை. இந்த கொடுத்தும் கொள்ளல் வேண்டும் அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னு பார்த்தோம்னா நண்பர்களே, ஒருவரை நாம் வந்து நண்பராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறோம்னால் அவருக்கு வந்து ஒரு நல்ல நாள், அதாவது அவர் ஒரு பிறந்த நாளுக்கு வந்து நம்ம நல்ல பரிசாக வாங்கி தரலாம், ஒரு புத்தகத்தை வந்து பரிசளிக்கலாம், அவருக்கு ஏதாவது உதவி என்றால் மனமும் வந்து உதவி செய்யலாம். இந்த மாதிரி பண்ணுறது தான் வந்து கொடுத்தும் கொள்ளல் வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். ஐந்தாவது குறளை பார்ப்போம். இந்த குறள் வந்து நான்காவது குறளை போல் தான், ஆனால் வந்து மற்றொரு வகை யாரை வந்து நட்பாக ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லுது. குறளை பார்ப்போம். அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொள்ளல். மறுபடியும் படிக்கிறேன். அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொள்ளல். சொற்பொருளை பார்ப்போம். அல்லது அப்படின்னு நண்பர்களே நல்லது அல்லாதது, சரிங்களா? அதாவது அல்லாதது என்று பொருள். இங்கே வந்து அல்லதுக்கு ஆப்போசிட் என்னன்னு பார்த்தோம்னா நல்லது.
இடித்துன்னு கண்டித்துன்னு அர்த்தம். வழக்குன்னு உலக வழக்கு நண்பர்களே, உலக வழக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி நன்னெறி என்ற பொருளும் உள்ளது. இப்போ தெளிவுரை பார்ப்போம். அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு அப்படின்னா தீமைக்கு அழச்சொல்லி, அதாவது ஒரு தப்பு செஞ்சிட்டோம், இந்த தப்பு செய்யாத, அது அதை வந்து மனம் திருந்தி வருந்து அப்படின்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா, அதுதான் தீமைக்கு அழச்சொல்லி. அல்லது இடித்து அப்படின்னா நன்மை அல்லாதது செய்த பொழுது அதனை கண்டித்து, நன்மை அல்லாதது செய்த பொழுது அதனை கண்டித்து நன்னெறியினை அறியச் செய்யும் வல்லவருடைய நட்பை ஆராய்ந்து. அதாவது ஒரு தப்பை வந்து கண்டித்து இதுதான் நல்லது, இதை வந்து நீ தெரிஞ்சுக்க, இதை தான் செய்யணும், நல்லதான் செய்யணும் அப்படின்னு வந்து நம்மளை வந்து கண்டித்து சொல்கிறாரு. அவருடைய நட்பை வந்து ஏற்படுத்தி கொள்ளணும்னு வள்ளுவர் கூறுகிறார். இந்த தெளிவுரை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதிலிருந்து ஒரு கேள்வி பார்ப்போம். யாருடைய நட்பை ஆராய்ந்து கொள்ளல் வேண்டும் அப்படின்னு கேட்கப்படலாம். யாருடைய நட்பை ஆப்ஷனில் வந்து வெவ்வேறு ஆப்ஷன் கொடுக்கலாம் நண்பர்களே. போன குறளினுடைய ஆப்ஷன் தான் கொடுக்கணும்னு இல்லை, இந்த குறளினுடைய ஆப்ஷன் கூட கொடுக்கலாம். அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பை. இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன் நண்பர்களே. இப்போ நம்ம அடுத்த குறள் பார்ப்போம். ஆறாவது குறள், கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். மறுபடியும் படிக்கிறேன். கேட்டினும் உண்டுவோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். கேடுன துன்பம் நண்பர்களே, உறுதினா நன்மை நல்லறிவு என்று பொருள். அதாவது நன்மைன்னு எடுத்துக்கலாம், நல்லறிவுன்னு எடுத்துக்கலாம். கிளைஞர்னா நண்பர்கள் இந்த இடத்துல. கோல் அப்படின்னா அளவுகோல், அதாவது அந்த ஸ்கேலை தான் கோல் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து நம்ம தெளிவுரை பார்ப்போம். கேட்டினும் உண்டோர் உறுதி அப்படின்னா ஒருவருக்கு வரும் தீமையிலும் ஒரு நன்மை உண்டு, அதாவது ஒரு நல்லறிவு உண்டு. என்னன்னா கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். என்னவென்றால் அந்த தீமை தான் நண்பர்களின் பண்புகளை அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று நீட்டி அளப்பதற்கான ஒரு அளவுகோலாக பயன்படுகிறது. அதாவது நண்பர்களே, நமக்கு துன்பம் வந்த போது தான் நம்ம நண்பர்கள் வந்து நமக்கு உதவி செய்கிறாங்களா அல்லது விட்டுட்டு போகிறாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த துன்பம் தான் வந்து அளவுகோலாக இருக்குதுன்னு வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. இந்த குறள் வந்து ஒரு கேள்வி பார்ப்போம். நண்பர்களை அளந்தறிய பயன்படும் அளவுகோல் எது? இந்த கேள்வி வந்து நண்பர்களே நிறைய டைம் எக்ஸாம்பிள் கேட்டிருக்கிறாங்க. அளவுகோல் எதுன்னு பார்த்தோம்னா கேடு, துன்பம். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன் நண்பர்களே. இப்போ நம்ம அடுத்த குறளை பார்ப்போம். ஏழாவது குறள், ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை ஒரீஇ விடல். மறுபடியும் படிக்கிறேன். ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை ஒரீஇ விடல். உங்களுக்கு குறளை படிச்சோன்னே உங்களுக்கு பொருள் தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம சொற்பொருளை பார்ப்போம். ஊதியம்னா அப்படின்னா நண்பர்களே சம்பளம்னு எடுத்துக்கலாம், பேருன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆசீர்வாதம் அப்புறம் பொக்கிஷம் அப்படின்னு வந்து பொருள் கொள்ளலாம். பேதையார் அப்படின்னா அறிவில்லாதவர், ஒரீயின நீக்கி என்று பொருள். இப்போ வந்து தெளிவுரை படிக்கிறேன். ஒருவர் அறிவில்லாதவருடைய நட்பை நீக்கி அவரை விட்டு நீங்குதலே. ஒரீயின நீக்கி நண்பர்களே, விடல்னா விட்டு நீங்குதல் என்று பொருள். சரிங்களா?
அவருக்கு சிறந்த ஊதியம் என்று கூறப்படுகிறது. அதாவது பேதையார்க்கேண்மை விடுதல் தான் வந்து ஒருவருக்கு வந்து நல்ல சம்பளம், நல்ல ஆசீர்வாதம், நல்ல பேர், நற்பேர் அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்கிறாரு. இந்த குறள் வந்து நண்பர்களே இப்படித்தான் கேட்கப்படலாம் கேள்வி. ஒருவருக்கு சிறந்த ஊதியம் எனப்படுவது யாது? இதற்கு முன்பும் கூட சில எக்ஸாம்பிள் கேட்டிருக்கிறாங்க. சிறந்த ஊதியம் என்பது பேதையார்க்கேண்மை உருகிவிடல். இப்போ நம்ம அடுத்த குறளை பார்ப்போம். எட்டாவது குறள், உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொல்லற்க அல்லற்கண் ஆற்றறுப்பார் நட்பு. மறுபடியும் படிக்கிறேன். உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொல்லற்க அல்லற்கண் ஆற்றறுப்பார் நட்பு. சொற்பொருளை பார்ப்போம். உள்ளற்க அப்படின்னா நண்பர்கள் நினையாதிருக்க. உள்ளம்னா ஊக்கம் என்று பொருள். அதாவது உள்ளம்னா நினைவு, உள்ளம் அதாவது அகம் என்று வச்சுக்கலாம். இங்கே வந்து உள்ளம்னா ஊக்கம், உள்ளற்கான நினையாதிருக்க என்று பொருள். சிறுகுவ அப்படின்னா குறைவதற்கு காரணமான என்று பொருள். அல்லல்ல துன்பம். ஆற்று அறுப்பார்னா ஆற்று அறுப்பார் அப்படின்னா கைவிடுவார் என்று பொருள். இதில் வந்து எடுத்துக்காட்டு உவமையினை பயின்று வருகிறது. என்னன்னு பார்ப்போம். இப்போ வந்து தெளிவுரை பார்ப்போம். தன் ஊக்கம் குறைவதற்கு காரணமானவைகளை நினையாதிருக்க வேண்டும். அதாவது உள்ளற்க உள்ளம் சிறுகுவ அப்படின்னா தன் ஊக்கம் குறைவதற்கு காரணமானவைகளை நினையாதிருக்க வேண்டும். அதான் உள்ளற்க அப்படிங்கிறாரு. அது போல் இங்கே வந்து அது போல் அப்படிங்கிற வார்த்தை வந்து கொடுக்கப்படல, ஆனால் நம்ம சேர்த்துக்கணும். அதுபோல் கொல்லற்க அல்லற்கண் ஆற்றறுப்பார் நட்பு. கொல்லற்க, எதை கொல்லற்க? அல்லற்கன்னா துன்பத்தில், அதாவது துன்பத்தின் கண், துன்பத்தில் என்று பொருள். ஆற்றறுப்பார்னா கைவிடுவார் நட்பு. துன்பத்தில் வந்து கைவிடுவார் நட்பை வந்து நம்ம வந்து அந்த நட்பை வந்து கொள்ளாதிருக்க வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். இங்கே எடுத்துக்காட்டு உவமையினை ஏன் வந்துச்சுன்னு பார்த்தோம்னா நண்பர்களே, துன்பத்தில் வந்து கைவிடுபவருடைய நட்பை நம்ம வந்து கொள்ளாதிருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எதை எடுத்துக்காட்டாக சொல்கிறாருன்னா, உள்ள இருக்க உள்ளம் சிறுகுவ, அதை வந்து தன்னுடைய தன்னம்பிக்கை குறைவதற்கு காரணமானவைகள் நினைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வந்து ஒப்பிடுறாரு. இங்கே வந்து முதல்ல உவமையை சொல்லி அதுக்கப்புறம் உவமையை சொல்கிறாரு. இடையில வந்து உவம உருவம் வந்து வெளிப்படையாக வரல, மறைஞ்சதுன்னு வந்திருக்குது. அதனால் வந்து இது எடுத்துக்காட்டு உவமையணி. வெளிப்படையாக வந்துன்னா அது வந்து உவமையணியாகும். இந்த குறள் வந்து இப்படி கேள்வி கேட்கப்படலாம். யாருடைய நட்பை கொல்லக்கூடாது? யாருடைய நட்பைன்னா அல்லற்கண் ஆற்றிருப்பார் நட்பு. ஒன்பதாவது குறளை பார்ப்போம். கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும். மறுபடியும் படிக்கிறேன். கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும். சொற்பொருள் பார்ப்போம். கெடுங்காலை அப்படின்னா நண்பர்களே துன்பம் வந்தபோது, கெடும், கெடும்னா துன்பம், கெடுங்காலை அப்படின்னா அந்த துன்ப நேரத்தில் துன்பம் வந்தபோது என்று பொருள். கைவிடுவார் கேண்மைன்னா நமக்கு தெரியும் கைவிடுவார் நட்பு. அடுங்காலை அப்படின்னு நண்பர்களே கொல்லும் போது, அதாவது அடும்னா கொல்லும் என்று அர்த்தம், காலைன்னா அந்த போது அந்த நேரத்தில் என்று அர்த்தம். உள்ளினம்னா நினைத்தாலும், உள்ளம் சுடும்னா இங்கே வந்து மனம் என்று பொருள். போன குறளில் வந்து நம்ம வந்து ஊக்கம் என்று பார்த்தோம், இந்த குறளில் வந்து மனம் என்று பொருள். சுடும்னா அந்த மனம் வந்து நமக்கு ரொம்ப சுடும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு.
இப்போ தெளிவுரை படிக்கிறேன். துன்பம் வந்து கெடும்போது கைவிடுபவரது நட்பை சாகும்போது நினைத்தாலும் உள்ளம் சுடும். அடுங்காலை உள்ளினும் நண்பர்களே, சாகும்போது நினைத்தாலும். அதாவது நண்பர்களே, துன்பம் வந்தபோது ஒரு நண்பர் வந்து நம்மை கைவிட்டார். நம்ம வந்து சாகர தருவாயில் இருக்கிறோம். சாகர தருவாயில் இருக்கும்போது எல்லாத்தையும் நினச்சி பார்ப்போம். நமது நண்பர்களை, உறவினர்கள், சுற்றார்கள் எல்லாத்தையும் நினச்சி பார்ப்போம். அப்போ வந்து இந்த நண்பரை நினச்சி பார்க்கும்போது, எல்லாரையும் நினச்சி பார்க்கும்போது நமக்கு எதுவும் இருக்காது. ஆனால் இந்த கைவிட்ட நண்பரை நினச்சி போ நினச்சி பார்க்கும்போது அந்த நேரத்திலும் கூட நமக்கு வந்து மன சங்கடமாக இருக்கும் அப்படின்னு வந்து அந்த கொடுமையான அந்த நண்பரை குறித்து வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. இந்த குறள் வந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னு பார்ப்போம். யாருடைய நட்பை சாகும் தருவாயில் நினைத்தால் உள்ளம் சுடும். யாருடைய நட்பை அப்படின்னா துன்பத்தில் கைவிடுபவருடைய நட்பு. நண்பர்களே, கேள்விக்கு பதிலுக்கு முன்னாடி ஆப்ஷன்களை வந்து நல்லா படித்து பார்க்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி குறளில் ஒரு ஆப்ஷன் பார்த்தோம் பார்த்தோம் பார்த்தீங்களா, ஒரு கேள்விக்கான விடையை. அந்த விடையை வந்து இந்த கேள்விக்கான ஆப்ஷன்லையும் வந்து கொடுக்கலாம். நம்ம வந்து ரெண்டும் வந்து ஒரே மாதிரி இருக்கிறனால நம்ம வந்து அதை தேர்ந்தெடுத்துக்கக்கூடாது. ஒரு குறளுக்கான கேள்விக்கு அதற்கு தகுந்த சரியான வார்த்தைகள் தான் விடையாக இருக்கும். அதை வந்து நம்ம நல்லா பார்த்துக்கணும். இப்போ இந்த அதிகாரத்தினுடைய கடைசி குறளை பார்ப்போம். மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்று ஈத்தும் ஒருவுக ஒப்பிலார் நட்பு. மறுபடியும் படிக்கிறேன். மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்றீத்தும் ஒருவுக ஒப்பிலார் நட்பு. இந்த குறளை நண்பர்களே, யாரை நட்பை ஏற்படுத்தி கொள்ளணும், யாருடைய நட்பை கைவிடணும் அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்லியிருக்காரு. நம்ம வந்து சொற்பொருளை பார்ப்போம். மருவுக அப்படின்னா கொள்கை, அதாவது ஏற்படுத்தி கொள்க அப்படின்னு அர்த்தம். ஈத்துனா கொடுத்து, ஒன்று ஈத்தும்னா ஒன்றை கொடுத்து அப்படின்னு அர்த்தம். ஒருவுகன விட்டு விடுக என்ற பொருள். இந்த குறளை வந்து நண்பர்களே, மருவுக அப்படிங்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம்னா ஒருவுக, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒப்பிலார்னா தீயோர் நண்பர்களே, அதாவது ஒப்பிலார்னா ஒப்பு இல்லாதவர். அந்த மாசற்ற நல்ல நண்பர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்களுக்கு வந்து ஒப்பில்லாதவர், அவர் தான் இந்த ஒப்பிலார் தீயோர்னு வள்ளுவர் குறிப்பிடுகிறார். இப்போ வந்து நம்ம தெளிவுரையை பார்ப்போம். குற்றமற்றவர்களுடன் நட்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், அதுதான் மறுபுக மாசற்றார் கேண்மைன்னு வள்ளுவர் சொல்கிறார். அதே நேரத்தில் வந்து ஒன்றைத்தும் ஒருபுக ஒப்பிலார் நட்பு அப்படின்னா அதே நேரத்தில் குற்ற பின்னணி உடையவர்களின் நட்பை ஒன்றை கொடுத்தேனும் விட்டுவிட வேண்டும். எப்பா சாமி ஆளை விடுங்கடா சாமி அப்படின்ட்டு வந்துடணும். அதை தான் வந்து வள்ளுவர் சொல்கிறாரு. இப்போ இந்த குறள் வந்து எப்படி கேள்வி கேட்பாங்கன்னு பார்ப்போம். யாருடைய நட்பை ஒன்றை கொடுத்தாவது விட்டுவிட வேண்டும். நண்பர்களை, நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருப்போம், யாருடைய நட்பை ஒன்றை கொடுத்தாவது பெற வேண்டும்னா இந்த குறளை வந்து விட்டுவிட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. யாருடைய நட்பைனா ஒப்பில்லார் நட்பை, அதாவது நமக்கு ஒத்து வராதவங்க நட்பை வந்து ஒரு பொருளை கொடுத்தாவது அல்லது ஏதேனும் ஒன்றை கொடுத்தாவது அந்த நட்பை விட்டு விடணும்னு சொல்கிறாரு. உங்களுக்கும் ஏதாவது நண்பர்களே, நம்ம இந்த பத்து குறளை பார்த்தோம் பார்த்தீங்களா, அது மாதிரி நமக்கு ஒத்து வராத நண்பர்கள் யாராவது இருந்தால் அவர்களை விட்டு நாம் பிரிந்து விட வேண்டும், அதுதான் நல்லது அப்படின்னு நான் சொல்ல நண்பர்களே வள்ளுவர் தான் சொல்கிறாரு. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மற்றொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.